எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம்னா, செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைஞ்சிருக்காரு. அதிமுகவில் ஒரு முக்கியமான நபர், அதிமுகவில் அமைச்சராக இருந்தவர், அதிமுகவில் ரொம்ப காலமாக பயணிச்சிருக்காரு. எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணிச்சிருக்காரு. எம்ஜிஆர் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் அமர்றதுக்கு ஒரு முக்கியமாக துணையாக இருந்தவர். இதனால தவெகவுக்கு என்ன லாபம், தவெகவுக்கு இதனால நல்லதா கெட்டதா, மக்களுக்கு என்ன பயன், மக்களுக்கு நல்லதா கெட்டதா, அது மட்டும் இல்லாம இப்போ தவெக இவரை சேர்த்துக்கிறது வந்து சரியா தவறா, இதை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம்.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைஞ்சிருக்காரு. தவெகவும் அவரை வரவேற்று சேர்த்துக்கிட்டாங்க. தவெகவை நோக்கி எனக்கு சில கேள்விகள் இருக்கு. இப்போ நீங்க வந்து இவரை சேர்த்துக்கிட்டீங்க, இதனால உங்களுக்கு ஒரு பாசிட்டிவும் இருக்கும். அவர் வந்து கோபிச்செட்டிப்பாளையம் அந்த பகுதியில் வந்து கொஞ்சம் பலமான ஆளு, சாதி ஓட்டம் இருக்கு. அவர் நிற்கிற இடத்துல தவெக சார்பா அவர் நிற்கிற இடத்துல கண்டிப்பா அவர் ஜெயிப்பார். ஒரு எம்எல்ஏ சீட்டு கன்ஃபார்ம். இதை தவிர வேற என்ன உங்களுக்கு லாபம் இருக்கும்? செங்கோட்டையன் அவர்கள் வந்து ரொம்ப நல்ல மனிதரா? அவர் இது வரைக்கும் அதிமுகவில் இருந்த வரைக்கும் ஊழலே பண்ணியிருக்க முடியாதுன்னு உங்களால உறுதியாக சொல்ல முடியுமா? அது மட்டும் இல்லாமல் அவர் எம்எல்ஏ இருந்த வரைக்கும், அமைச்சராக இருந்த வரைக்கும் அவருடைய தொகுதி மக்களுக்கு வந்து நல்லது மட்டும் தான் பண்ணாரு. அவர் இருந்த தொகுதியில வந்து லஞ்சம் இல்லை, இதெல்லாம் சொல்ல முடியுமா? உங்களால உறுதியாக சொல்ல முடியுமா? இந்த கேள்வி ஏன் கேட்குறேன்னா, நீங்க ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம்னு முன் வச்சு ஒரு அரசியல் செய்றீங்க. மக்களுக்கு நாங்கள் நல்லது பண்ணத்தான் வரோம்னு அரசியல் செய்றீங்க. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் நீங்க செய்யற அரசியலுக்கு பொருத்தமானவரா? இவர் மட்டும் இல்ல, ஆதவ அர்ஜுனா யாருன்னு இங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து லாட்டரி மார்டின், லாட்டரி குடும்பத்துக்குடைய மருமகன். அதனால பலாயிரம் குடும்பங்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை, அவங்க வாழ்க்கையை இழந்திருக்காங்க. பலாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஒரு மனிதரை தான் நீங்க வந்து கூட சேர்த்து வச்சுக்கின்னு இவ்வளவு காலம் அரசியல் செஞ்சுட்டு இருக்கீங்க. அது பத்தாதுன்னு இப்ப அதிமுகவில் அமைச்சராக இருந்தவங்க, எம்எல்ஏ இருந்தவங்க யார் வந்தாலும் சேர்த்துக்கிறீங்க. இந்த மாதிரி வந்து அரசியல்ல மக்கள் மீது அக்கறை இல்லாதவங்க, மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் இல்லாதவங்களை உங்க கூட சேர்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட எண்ணம் இருக்கு? நீங்க உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்னு மக்கள் மீது அக்கறை கொண்டு தான் அரசியல் செய்ய வந்திருக்கீங்களா? முதல் மாநாட்டுல நீங்க உங்களுடைய கொள்கைகளை முன் வச்சது ஒன்னா இருக்கு. இப்ப நீங்க உங்களுடைய செயல்பாடுகள் வேற ஒன்னா இருந்துட்டு இருக்கு. திமுக, அதிமுக, பாஜக இந்த மாதிரி ஏற்கனவே ஆட்சியில் இருந்த எல்லா கட்சியும் மாதிரியும் உங்களுடைய சுயலாபத்துக்காக மட்டும்தான் நீங்க யோசிக்கிறீங்க. அதுக்கான செயல்பாடுகளை மட்டும்தான் நீங்க செஞ்சுட்டு வரீங்க. ஆனா பேசுறது ஒன்னா இருக்கு, நீங்க செய்யறது வேற ஒன்னா இருக்கு. உங்களுக்கு என்ன லாபமோ, உங்களுக்கு நீங்க எப்படி நீங்க எப்படியாவது ஆட்சிக்கு வரணும், விஜய் வந்து சிஎம் ஆகணும், அவங்க கூட இருக்கிறவங்க எப்படியாவது பதவிக்கு போகணும், அதிகாரத்துக்கு போகணும், இதுக்கு என்ன வழின்றதை மட்டும் தான் நீங்க யோசிக்கிற மாதிரி இருக்கு. நம்ம ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும், அதனால மக்களுக்கு நல்லது நடக்கணுன்ற மாதிரி யோசிக்கிற மாதிரி அந்த சிந்தனை உங்களுக்கு இருக்கிற மாதிரி உங்க செயல்பாடுகளை பார்த்தா தெரியல. அது மட்டும் இல்ல, செங்கோட்டையன் அவர்கள் வந்து ஒரு ஊழல் பண்ணிருக்கலாம்ன்ற ஒரு அமைச்சரா மட்டும்தான் இருந்தாரா? அவர் வனத்துறை அமைச்சரா இருக்கும்போது வாச்சாத்தின்ற கிராமத்துல என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்ல தெரியாம தான் நீங்க அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதிமுகவில் அவர் வனத்துறை அமைச்சரா இருக்கும்போது அப்போ வீரப்பன் அவர்களை பிடிக்கணுன்ற அந்த முயற்சியில வாச்சாத்தி கிராமத்துல எந்த அளவுக்கு கொடுமைகள் நடந்தது, பெண்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு அக்கிரமங்கள் நடந்ததுன்றது எல்லாருக்குமே தெரியும். வெற்றிமாறன் அவர்கள் விடுதலை படத்துல அதை தெளிவா காமிச்சிட்டாரு. தவெக தொண்டர்கள், இப்போ அவருடைய விஜய் ரசிகர்கள் தெரியலன்னா வெற்றிமாறன் அவர்கள் என்ன காமிச்சாரோ அதுதான் வாச்சாத்தி கிராமத்துல நடந்துச்சு. அப்போ வனத்துறை அமைச்சரா இருந்தவர் தான் இந்த செங்கோட்டையன் அவர்கள். இல்ல அவர் அமைச்சரா இருந்தா அங்க நடந்ததுக்கு அவருக்கு என்ன சம்மந்தங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா? இல்ல அமைச்சர்னாலே மங்குனிகள் தானே அப்படின்ற நினைப்பு ஏதாவது உங்களுக்கு இருக்கா? இல்ல மக்கள் முட்டாள், அவங்களுக்குலாம் இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு அதை பத்தி என்ன கிடக்குது, எப்பயோ நடந்தது தானே அப்படின்ற மாதிரி எண்ணம் இருக்கா? பெண்கள் உரிமையை காப்போம், பெண்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்துவோம்ன்ற உங்களுடைய கூட்டுலாம் என்ன ஆச்சு இப்போ? தவிடுபடி ஆயிடுச்சா? ஏன்னா வாச்சாத்தி கிராமத்துல பெண்கள் பட்ட துயரம் வந்து விடுதலை படத்துல அவர் தெளிவா காமிச்சிருப்பாரு. வேணும்னா வாச்சாத்தி கிராமத்துல போய் இப்ப கூட நீங்க கேட்டு பாருங்க, அங்க என்னென்ன கொடுமைகள் நடந்துச்சு, எந்த அளவுக்கு ஒரு பாலியல் ரீதியான தொந்தரவுகள், எப்படிலாம் அங்க போலீஸ் வந்து எந்த அளவுக்கு அக்கிரமங்கள் பண்ணிச்சு, வனத்துறை எந்த அளவுக்கு அக்கிரமங்கள் பண்ணிச்சு, இதெல்லாம் வந்து தெளிவா சொல்லுவாங்க. விடுதலை படத்துலயும் தெளிவா எடுத்திருக்காரு. இந்த சம்பவங்கள் நடந்த அந்த காலகட்டத்துல வனத்துறை அமைச்சரா இருந்த ஒரு ஆளை உங்க கட்சிக்குள்ள நீங்க ஏத்துக்கிறீங்க. இவரெல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் நீங்க பெண்களுக்கு உரிமையை நிலைநாட்டுவீங்க, நீங்க பெண்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்துவீங்க. இல்ல தாவேக்காவுக்கு ஓட்டு அதிகரிச்சா போதும், எப்படியாவது வந்து தவெக ஆட்சிக்கு வந்தா போதும், அதுக்கு நீங்க யாரை வேணாலும் நீங்க உங்க கூட சேர்த்துப்பீங்க, எவ்வளவு அக்கிரமங்களை அவங்க பண்ணியிருந்தாலும் அவங்களுக்கு துணை நிற்பீங்க, அவங்கள உங்களோட இணைச்சிப்பீங்க. இதுதான் வந்து நீங்க பண்ற அரசியல். இது வந்து அப்பட்டமான ஒரு சுயநலம். சுயநலம் மட்டும் இல்ல, அரசியல்ல இதெல்லாம் ஒரு கேவலம். இதெல்லாம் தான் திமுக பலகாலமா செஞ்சுட்டு இருக்கு. ஆனா நீங்க திமுகவை எதிர்க்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் அதே தான் திரும்ப செஞ்சுட்டு இருக்கீங்க. விஜய் அவர்களே, நீங்க இப்படி எல்லாம் கேவலமா அரசியல் பண்ணி தான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுக்கு என்ன உங்க அவசியம் இருக்கு? நீங்க பேசாம படமே நடிச்சிருந்திருக்கலாம். ஏன்னா நானும் உங்களுடைய தீவிர ரசிகன் தான். பல ஆண்டு காலமா உங்களுக்கு வந்து உங்களுடைய படத்துல உங்களை பார்த்து ரசிச்சிருக்கேன், உங்களுடைய ரசிகன் தான். நீங்க படம் நடிச்சிட்டு இருந்தாலே ஒரு ரசிகனா உங்களை திரையில பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து ஒரு ரசிகனா இருந்து உங்க படத்தெல்லாம் நான் தொடர்ச்சியா பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவே எனக்கு வெக்கமா இருக்கு. இதுக்கு மேல உங்க ரசிகன்னு நான் எங்கேயுமே சொல்ல போறது கிடையாது, சொல்றதுக்கே எனக்கு கூச்சமா இருக்கு. விஜய் அவர்களே, நீங்க தாவேக்கான்ற கட்சியை தொடங்கி அதோடைய கொள்கையும் சரியா வகுக்கல, தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டும் ஒண்ணுன்னு வளர்றீங்க. உங்க கொள்கை கோட்பாடு சித்தாந்தத்துல தெளிவில்லை, போதாதுக்கு உங்களோட செயல்பாடுகளும் சுத்தமா சரி கிடையாது. தமிழ்நாட்டு மக்களும் விஜய் ரசிகர்களும் தெளிவா புரிஞ்சுக்குங்க. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தது அவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும், மக்கள் மீது அக்கறை கொண்டு மக்கள் கூடிய நலனுக்காக அவர் அரசியல் வரல, அவருக்கு சிஎம் ஆகணும், அதுக்காக தான் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் கூட இருக்கிறவங்களுக்கு விஜயோடைய ஃபேஸ் வேல்யூ வச்சு எப்படியாவது அவர் சிஎம் ஆக்கணும், அதனால நம்மளுக்கு வந்து பணபலம் பதவி பலம்லாம் கிடைக்கும் அப்படின்றது அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு எண்ணம். இதுதான் இப்ப தாவேக்காவுடைய கட்சியோடைய நோக்கமா இருக்கு, அவங்க தாவேக்காவுடைய பயணமா இருக்கு. அவங்களுடைய செயல்பாடுகளை தெளிவா பார்க்கும்போது இப்படிதான் அவங்க தெரியுது. இப்ப நீங்க இதை புரிஞ்சுக்கலனாலும் ஒரு காலகட்டத்துல நீங்க கண்டிப்பா புரிஞ்சுக்க தான் போறீங்க.
ஒருவேளை விஜய் அவர்கள் ஆட்சிக்கு வந்துட்டா அவங்களுடைய தொடர்ச்சியான அவங்களுடைய செயல்பாடுகள், அதிகாரத்திலிருந்து அவங்க மக்களுக்கு என்ன பண்றாங்க, என்னென்னலாம் பண்ணுவாங்கன்றது உங்களுக்கு அப்ப புரிஞ்சிடும். எதுவுமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா எதுவுமே பண்ணணுன்ற எண்ணமே அவங்களுக்கு இல்லை. அவங்களுடைய செயல்பாடுகள் அதை நோக்கி தான் இருக்குது. விஜய் அவர்களே, நீங்க இந்த மாதிரி எல்லாம் அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க படத்துல நடிச்சிருந்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், மக்களுக்கு உங்க மேல ஒரு மதிப்பு இருக்கும். அதெல்லாம் நீங்க சுத்தமா கெடுத்துக்க தான் போறீங்க. உங்களுடைய செயல்பாடுகள் இப்படி தொடர்ச்சியா இருந்துட்டு இருந்ததுன்னா நீங்க ஒரு நாள் அம்பலப்பட்டுருவீங்க மக்கள்கிட்ட. நீங்க அம்பலப்படும் போது நிச்சயமா மக்கள் உங்களை தூட்டுவாங்க. எம்ஜிஆர் அளவுக்கு, எம்ஜிஆர் மாதிரிலாம் இந்த காலகட்டத்துலலாம் அப்படி இருக்க முடியாது. மக்களுக்கு புரிதல் வந்துருச்சு கொஞ்சம் கொஞ்சமா. இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கு, இப்ப இருக்கிற காலகட்டத்துல மக்களுக்கெல்லாம் புரிதல் அடைஞ்சுக்கிட்டே வராங்க. நீங்க அம்பலப்பட்டீங்கன்னா அம்பலப்படுவீங்க. அம்பலப்பட்டீங்கன்னா நிச்சயமா வந்து மக்கள் உங்களை தூட்ட தான் போறாங்க. செங்கோட்டையன் அவர்கள் தவெக கட்சியில இணைஞ்சது தவெகவுக்கு வேணா ஒரு லாபம் இருக்கலாம், அதுவும் ஒரு சுயலாபம் மாதிரி தான். அதனால மக்களுக்கு எந்த பயனும் கிடையாது. அதே போல தவெகவும் விஜய் அவர்களும் இந்த மாதிரியான விமர்சனங்களை எதிர்கொண்டு தான் ஆகணும். அதனால தான் விஜய் அவர்கள் வந்து பிரஸ் மீட் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு தப்பிச்சுட்டு போயிட்டே இருக்கிறாரு. எவ்வளவு நாளைக்கு தான் நீங்களும் தப்பிக்கிறீங்கன்னு பார்ப்போமே. மக்கள் விஜய் வந்து நல்லது செய்வாரு, அவர் வந்து ஆட்சிக்கு வந்தா நல்லது செய்வாருன்னு எவ்வளவு நாளைக்கு தான் மக்கள் உங்க மேல நம்பிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு பார்ப்போமே. ஒரு நாள் அந்த நம்பிக்கை போகும். ஏன்னா உங்களுடைய தொடர்ச்சியான செயல்பாடுகளால உங்களுக்கு ஒரு நாள் மக்களுக்கு நம்பிக்கை போகும். அன்னைக்கு வந்து நீங்க அம்பலப்படுவீங்க. அம்பலப்படும் போது உங்களுக்கே புரிஞ்சிடும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இருக்கிற இளைஞர்களுக்கும் மக்களுக்கும் புரிதல் கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்குது. அதனால நீங்க இதுல இருந்தெல்லாம் தப்பிக்க முடியாது. அடுத்த காணொலியில சந்திப்போம். எல்லாருக்கும் நன்றி.